தவெக தரப்பில் இருக்குது. அவர் இருக்கக்கூடிய இந்த வாகனத்திலேயே நிறைய கேமராஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இன்னொன்று, அவங்க எங்கே போனாலுமே அவங்க தனிப்பட்ட முறையில் நிறைய ஷூட் பண்ணுறாங்க இண்டிவிஜுவலாக வந்து. ஸோ அதில் பல விஷயங்கள் இருக்கிறனால தான், அந்த நம்பிக்கையில் தான் இதுக்கு பின்னால் ஒரு விஷயம் இருக்குங்கிறத அவங்க போல்டாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் எவிடன்ஸ் அவங்க கையில் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இருக்கும், கட்டாயமாக இருக்கும். அது வந்து சதி நடந்துச்சுன்னு நிரூபிக்க வேண்டியது தவெக.
ம்.
நடந்திருந்தால் அனுபவிக்கணும், அது யார் பண்ணாலும்.
சரி.
ஆனால் இதெல்லாம் கொண்டு போய் கொடுக்குற அளவுக்கு அவங்கள்ட்ட ஃபுட்டேஜ் இருக்கான்னா இருக்குது.
இருக்கு.
ஏன்னா ஆமாம், இப்போ அந்த ட்ரோன்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும் பாருங்கள். நீங்கள் விஜய் பேசும்போது எல்லாமே விஜய் தரப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டது.
ஆமாம். ம். ம்.
அதற்கான கண்டென்ட் எல்லாமே அந்த காருக்குள்ளே ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்குது.
ம். இருக்கு. ம்.
அந்த இதெல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்க வச்சுருக்காங்க.
கம்ப்ளீட்டு ஃபுட்டேஜ் இருக்கு. இருக்கு.
அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ம்.
அதில் அவங்க கரெக்டாக எடிட் பண்ணி என்னென்ன பாயிண்ட்டை கொண்டு போய் நீதிமன்றத்தில் வைக்க போகிறாங்கங்கிறது வேறு. அது ஒரு நீண்ட கதை.
ம்.
நான் அதுக்குள்ளெல்லாம் போகவே இல்லை. நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ விஜய்க்கு ஒரு சின்ன சரிவு இருக்குது.
ம்.
அப்போ அதை சரி பண்ண வேண்டியது அவர் தான்
சின்ன சரிதாங்கிறீங்க. இது ஒன்றும் ம்.
இல்லையே. இப்போ நீங்கள் போய் கரூரில் பொதுமக்கள்கிட்ட போய் கேட்டு பார்த்தீங்கன்னா விஜயை யாருமே திட்ட மாட்டேங்கிறானே.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? உள்ளபடியே இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்க.
ம். பொதுச் செயலாளர் விஜய் மேலே திரும்பணும்.
எல்லாருடைய கோபமும் யார் மேலே இருக்கணும்? இல்லையே, அவங்க அவர் காரணம் இல்லைன்ட்டாங்களே.
திரும்ப மாட்டேங்குது.